Hi friends, welcome back to Thulasi's kitchen vlog. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ராகி சேமியா புட்டு. இது எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வந்து நான் ஒரு சின்ன டிப்ஸ் நான் சொல்லியிருக்கேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு பேக்கெட் ராகி சேமியா எடுத்திருக்கேங்க. ஒரு வந்து பாத்திரத்தில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு கால் ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த சேமியாவை வந்து வெறும் ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் தண்ணியில் ஊற வச்சா போதும். அதுக்கு மேலே ஊற வச்சிங்கன்னா களி மாதிரி ஆகிடும், உதிரி உதிரியாக வராதுங்க. இது வந்து முக்கியமான வந்து டிப்ஸு. இது கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். கரெக்டாக ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. தண்ணி எதுவுமே இல்லாமல் நல்லா ஃபில்டர் பண்ணிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ நான் வந்து ஒரு வெள்ளை துணியில் இது நான் வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா இப்போவே உதிரி உதிரியாக வந்திருக்கு. நான் ஆல்ரெடி இட்லி பாத்திரத்தில் தண்ணி நான் வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நான் வந்து லோ ஃப்ளேமில் சூடு பண்ணியிருக்கேன்.
நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நான் வந்துட்டு இட்லி பாத்திரத்தில் வச்சு கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் வந்து வேக வச்சா போதும். அதுக்கு மேலே வேக வைக்க வேண்டாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. தொட்டு பார்த்தா பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது, உதிரி உதிரியாக இருக்குது. சேமியா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். அரை டம்ளருக்கு கம்மியாகவே நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை வந்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தித்திப்பு வந்து வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து இது போதுமானது. இது எல்லாமே சேர்த்து நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச தேங்காய் துருவல் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் அதிகமாக சேர்த்திங்கன்னா நல்லா ஒரு டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும். இது எல்லாமே வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்தோம்னா சூப்பரான ராகி சேமியா புட்டு ரெடி ஆகிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக இருக்குங்க. ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.